இப்போ வந்து தாழ்வு மனப்பான்மைங்கிறது என்னென்னா, இந்திய நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் தெரிந்தால் மட்டும்தான் நீ உயர்வானவராக பார்க்கப்படுகிறார். நீ தாய்மொழி மட்டும்தான் எனக்கு தெரியும்பா, அப்போ நீ உயர்வானவர் கிடையாது. ஏன்னா உனக்கு இங்கிலீஷ் தெரியலைன்னா நீ உயர்வானவராக இருக்க முடியாது. உன்னால் ஒரு இணையத்தை பயன்படுத்த முடியாது, ஒரு கணினியை பயன்படுத்த முடியாது. அப்புறம் வந்து நீ என்ன தான் பெரிய அறிவாளியாக இருந்தாலும் சரி, ஒரு கம்ப்யூட்டரை நீ பயன்படுத்த பார்ப்போம், உனக்கு இங்கிலீஷ் தெரியாதுல்ல, தமிழ் மொழி மட்டும்தான் தெரியும் அப்படின்னா அப்போ இந்த கம்ப்யூட்டரை பயன்படுத்திப்பார். இதுக்காக என்ன பண்ணணும்னு சொல்லி மற்றவங்ககிட்ட தான் போய் கேட்ப, மற்றவங்ககிட்ட தான் போய் கேட்ப. ஏன்னா அந்த மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க. இப்போ ஒரு ஜப்பான்காரங்க அவங்க மொழியில் தான் அவங்க கணினி பயன்பாடு இருக்குது. அதனால் அவங்களுக்கு அவங்க மொழி மட்டும்தான் தெரியும், அவங்க தங்களை உயர்வாக தான் நினைக்கிறாங்க. ஆனால் தமிழர்களாகிய நீங்கள் தமிழ் மொழி மட்டும்தான் தெரியும் அப்படிங்கும்போது நீங்கள் உங்களை உயர்வாக நினைக்க முடியாது. ஏன்னா இங்கே இருக்கிற கணினி பயன்பாடு, மொபைல் ஃபோன் பயன்பாடு, தொழில் மொழி எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் இருக்குது. அப்போ நீ அதை பயன்படுத்தும் போது அது தெரியாமல் நீ மாட்டிப்ப. தமிழ் மொழி மட்டும்தான் தெரியும் இருந்தாலும் நீ உன்னை உயர்வாக நினைக்க முடியாது. காரணம், நீ இந்த மொபைல் ஃபோனோ கணினியோ பயன்படுத்தும் போது உனக்கு ஆங்கிலம் தெரியாமல் முழிப்ப, ஆங்கிலம் தேடுகிறவரின் உதவியை தேடி அலைவ. அந்த இடத்துல தான் நீ அவர்கிட்ட போய் எனக்கு இது பண்ணி கொடுங்க அப்படின்னு நீ குனிஞ்சு நிற்ப. அப்போ நீ உன்னை தாழ்வாக நினைப்ப. அப்போ தான் உனது தாழ்வு நிலை உனக்கு தெரியும். அதனால் இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ அதுவே ஜப்பான் நாட்டுக்காரன், சீனா நாட்டுக்காரங்க அவன் மொழி மட்டும் தான் தெரியும், அவன் மொழியில் தான் அவன் கணினி பயன்படுத்திகிட்டு இருக்கான். அதனால் அவனுக்கு வந்து அவன் தாய்மொழி மட்டுமே தெரிந்தாலும் அவன் உயர்வாக இருக்கிறான். நாம் இந்திய நாட்டில் வந்து நமது தாய்மொழி மட்டுமே தெரிந்து விட்டால் மட்டும் நாம் உயர்ந்து விட மாட்டோம். நமக்கு இன்னொரு மொழி தெரியணும். ஆங்கிலம் தெரிந்தவர் தான். உனக்கு தாய்மொழியே தெரிலனா கூட பரவாயில்ல, நீ ஆங்கில மொழி மட்டும்தான் தெரியுதுன்னா நீ உயர்ந்துருவ, நீ உயர்வு தான். உன்னை உயர்த்துவதற்கு இவர்கள் ஆங்கில மொழியைத்தான் நம்புகிறார்கள் இங்கே தமிழ்நாடு. ஏன்னா ஆங்கில மொழியில் தான் கணினி பயன்பாடு இருக்குது. கணினி தெரியாத ஒருத்தர் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஆங்கிலம் தெரிந்த ஒருவரின் உதவியை தான் நாடணும். ஒரு பேங்கில் போய் செல்லான் ஃபில்லப் பண்ணணுன்னா கூட தமிழில் அதுக்கு அர்த்தம் நமக்கு பழக்கப்பட்ட மொழியாக இல்லை, ஆங்கிலம் தான் நமக்கு பழக்கப்பட்டதாக இருக்குது. அதனால் வந்து ஆங்கிலத்தில் தான் உங்களுக்கு உதவியே கிடைக்கும். நீங்கள் தமிழ் மொழியில் மட்டுமே ஒரு செல்லானை கொடுத்து இது எனக்கு ஃபில்லப் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் தான் நீங்கள் ஃபில்லப் பண்ணணும்னு சொன்னால் ஆங்கிலம் தெரிஞ்சவர் கூட உதவி பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. ஆங்கிலத்தில் வேணால் உங்களுக்கு நான் ஃபில்லப் பண்ணி கொடுக்கேன், ஆங்கிலத்தில் வேண்டுமானால் நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், தமிழ் மொழியில் எனக்கு உதவி செய்ய தெரியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம்.